தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் அறுபத்தி எட்டு வினை வகை குரல் எண் அறுநூற்றி எழுபத்தி ஐந்து பொருள் கருவி காலம் வினையிடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் தேவைப்படும் பொருள் ஏற்ற கருவி தகுந்த காலம் செய்ய தகுந்த செயல் அதற்கான இடம் ஆகிய ஐந்தினையும் தீர ஆலோசித்து பின்னரே காரியங்களை செய்ய முயல வேண்டும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன் இதுக்கான உதாரணம் ஒரு காரியத்தை தெளிவாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்க வேண்டுமானால் அதற்கு ஏற்ற காலம் பொருள் கருவி நேரம் இடம் என ஐந்தையும் நன்கு அறிந்து கொண்டு செயல்பட வேண்டும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பார்ப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட காட்டுவோம்